எங்களுக்கு ரெண்டு பேருக்கும், எங்க பசங்களுக்கு, வீட்டில் அம்மா, அக்கா எல்லாருக்கும் வாங்கியாச்சு. வேலவன் ஸ்டோர்ஸுக்கு டைரக்டா வாங்க.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
இன்னைக்கு தருமபுரி மாவட்ட மக்களுக்கு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே வந்து ஒரு நற்செய்தி என்னவென்றால், அதிகமாக விபத்து நடக்கக்கூடிய இந்த தொப்பூர் கணவாய் பகுதி, இந்த பகுதியில் தான் வந்து பார்த்திங்கன்னா முதல் 4 வழி சாலை வந்து 96 கலைஞர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது, மத்தியில் இருக்கும்போது நம்ம போடப்பட்டது. அதற்கு பின் விரிவாக்கம் பண்ண ஒரு காரணத்தினால் மிக அதிகமான விபத்துகள் நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக வந்து இருந்துட்டு இருக்கு. தொடர்ந்து நிறைய பேர் வந்து இது வலியுறுத்திட்டே வந்துட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து டெய்லி ஆக்சிடென்ட் நடக்கக்கூடிய அந்த பகுதியில் வந்து நமக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும்னு சொல்லிட்டு அது தொடர் முயற்சியாக நம்ம ஒன்றிய அரசிடம் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையின் அடிப்படையில் அது தொடர்ந்து அவங்களும் வந்து ஃபாலோ பண்ணிட்டு, அதே போல் நம்மளும் இங்கே வந்து லோக்கலில் இருக்கக்கூடிய RTO மூலமாக அதோட காணொலி காட்சியெல்லாம் அவர்களுக்கு சமர்ப்பித்த ஒரு காரணத்தினால் இதை துரிதப்படுத்தி மொத்தம் வந்து எப்படி இதை எடுத்துகிட்டு போகலான்னு மொத்தம் 4 திட்டங்கள் போட்டிருந்தாங்க. அது எல்லாம் கடைசியாக முடிவு பண்ணி ஒரு எலிவேட்டட் ஹைவே 3 லேனா அது வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்போது தருமபுரியிலிருந்து சேலம் போவதற்கு அந்த சாலை புதியதாக போடப்பட சாலை வந்து அது பயன்பாட்டுக்கு வரும். இப்போ இருக்கிற ஒரு 4 வழி சாலை வந்து சேலத்திலிருந்து தருமபுரி வருவதற்கு அது மொத்தமாக இந்த 2 சாலைகளும், அதாவது கீழே இருக்க 4 வழி சாலை, புதிதாக போடக்கூடிய 3 வழி சாலை, இது மொத்தமாக சேலமில் நாமக்கல் இருந்து சேலம் வழியாக தருமபுரிக்கு புதிதாக போடக்கூடிய அந்த 6 வழி சாலையில் இது இணைக்கப்படும். இப்போ இந்த மேம்பாலம் பார்த்தீங்கன்னா 800 மீட்டர் வந்து தொடர்ந்து விபத்துக்கள் உள்ளாக்க எடுக்கக்கூடிய ஒரு பிளைண்ட் ஸ்பாட் இருக்கு. அதை வந்து மொத்தமாக அதை அவாய்ட் பண்ணிட்டு புதிதாக ஒரு சாலை அமைக்கக்கூடிய ஒரு திட்டத்தை 775.4 கோடிக்கு வந்து அமைச்சர் நிதின் அவர்கள் வந்து நமக்கு அதை அனுமதி கொடுத்திருந்த ஒரு காரணத்தினால் இன்று பிரதமர் அவர்கள் காணொலி வாயிலாக இதற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக பணிகள் இன்று முதல் தொடங்கி 3 ஆண்டு காலமாக இந்த பணிகள் முடிவடையக்கூடிய ஒரு சூழலுக்கு வந்து இன்னைக்கு இந்த இடத்துல தொப்பூர்ல வந்து நம்ம அதுக்கான துவக்க விழா வந்து நம்ம வைத்திருக்கிறோம். இங்க வந்து லோக்கல்ல வந்து நம்ம RTO Damodaran inspector மற்றும் கழக முன்னோடிகள், ஊர் பொதுமக்கள்லாம் வந்திருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு நற்செய்தி. இதுல வந்து ஒரு 3 ஆண்டு காலம் வந்து ஒரு டைவர்ஷன் இருக்கும், பார்த்து வந்து மக்கள்லாம் இதை பயன்பாட்டு கொண்டு வரணும். இது சாலை முடிவடையக்கூடிய ஒரு தருணத்தில் இந்தியாவிலேயே மோஸ்ட் சேஃபஸ்ட் ரோட் என்ற ஒரு இதை இலக்கை அடையணுன்றது தான் எங்களுடைய குறிக்கோள். இதற்கு வந்து மத்திய அரசு, பிரதமர் அவர்களுக்கும், ஒன்றிய அமைச்சர் அவர்களுக்கும், நிதின் அவர்களுக்கும் மற்றும் நகாய் officials, RTO, local inspector, district administration எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சாலை அமைத்தே தீரணும்னு உங்களுக்கு எப்படி உந்துதல் ஏற்பட்டது?
இல்லை, இது தொடர்ந்து இருக்கக்கூடியது தான். ஏன்னா எல்லாருமே இது பயணிக்கிறோம். நம்ம தருமபுரி மாவட்டம் மட்டும் கிடையாது, இதுதான் வந்து கேட்வே. அதாவது கேரளால இருந்து போகக்கூடிய, வட இந்தியாவுக்கு போகக்கூடியதுக்கு, பெங்களூர் போகக்கூடியதுக்கு எல்லாமே இதுதான் கேட்வே. ஆனால் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணுன்றதை வந்து நம்ம தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருந்தோம். அதில் நிறைய சிக்கல்கள் சொன்னாங்க. அப்புறம் நிறைய இங்கே ஒத்துழைப்பு வந்து கூட சில அதிகாரிகளிடமிருந்தெல்லாம் இல்லாமல் இருந்துச்சு. அதை தொடர்ந்து வலியுறுத்தி நம்ம வைத்திருந்த கோரிக்கை என்னன்னா, இந்த 5 ஆண்டு நான் முடிக்க வைக்கிறது முன்னாடி வந்து இந்த சாலைக்கான பணிகள் துவங்க வேண்டும்ன்ற அந்த ஒரு குறிக்கோளில் தான் நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். தொடர்ந்து அதே போல் அதிகாரிகளும் அதுக்கு ஒத்துழைப்பு தந்தார்கள். எப்படி வந்து எப்போ அதற்கான டெண்டர் பிட் வைக்க முடியும், எப்போ அதற்கான பணி துவங்க முடியும் அப்படின்ற ஒரு சூழலில் நம்ம ஜனவரி வந்து டெட்லைனாக அவங்களுக்கு வச்சுருந்தோம். ஜனவரியில் அவங்க டெண்டர்லாம் முடிக்க அது கால்ஃபர் பண்ணிட்டு இன்னைக்கு வந்து பிரதமர் கையாலேயே வந்து இந்த துவக்க விழாக்கான அடிக்கல் நாட்டிருக்கக்கூடிய ஒரு நற்செய்தி வந்து நம்ம இருக்கோம்.
நீங்க பல கோரிக்கையை வாங்கிட்டு வந்திருக்கீங்க. இந்த கோரிக்கை தொடர்பாக எத்தனை முறை யூனியன் மினிஸ்டர் நீங்க சந்திச்சு பேசியிருக்கீங்க அல்லது மக்களவை கூட்டத்தொடரில் வலியுறுத்தி
இல்லை, யூனியன் மினிஸ்டர் மட்டும் பார்த்தீங்கன்னா இது தொடர்ந்து 6 முறை பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு மந்திரியை பார்த்தா மட்டும் வேலை நடக்காது. அப்புறம் அந்த டிபார்ட்மெண்ட் இப்போ நமக்கு இது பொறுத்த வரைக்கும் வந்து நகாய் டிஜிஎம் நமக்கு வந்து திரு பிரகாஷ் கடோக்கர்னு ஒருத்தர் இருந்தார். நகாய் ஆஃபீஸ்க்கு வந்து பல முறை போயிட்டு அவர் நமக்கு நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தார். அதே போல் அதற்கப்புறம் வந்த CK Sinha ஆகட்டும், அதுக்கப்புறம் மெட்ராஸில் இருக்கக்கூடிய RO நகாய் ஆஃபீஸ் ஆகட்டும், அப்புறம் இங்கே தொடர்ந்து இது, அப்புறம் அதே போல் ஆய்வுக்கு வந்த அதிகாரிகள், இப்போ நிறைய வந்து நம்ம வந்து நேரடியாக மந்திரியை பார்க்கக்கூடியது வந்து நமக்கு புகைப்படமாக வெளியில் வரும். ஆனால் அதிகாரிகளை பார்க்கும்போது இதெல்லாம் வந்து நம்ம பேக்ஒர்க் வந்து நிறைய ஃபாலோ அப் அப்டேட்ஸ் இதெல்லாம் நம்ம பண்ணியிருக்கக்கூடிய சூழலில் நம்ம இதை வந்து சீக்கிரமாக வாங்கிட்டோம்.
2008ல தொடங்கி இப்போ வரைக்கும் தொடர்ந்து விபத்துகள் நடக்குது, பல நேரங்களில் உயிரிழப்புகள் நடக்குது. உங்க பதவி காலத்துல இது இந்த திட்டத்தை வாங்கிட்டு வந்திருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
இல்லை, இது நான் எப்படி ஃபீல் பண்ணுறதோட இது எப்போ நம்ம அறிவிப்பு வந்துச்சோ இது மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். அதாவது நம்ம ரயில் திட்டம் கூட கொண்டு வந்திருக்கோம் 100 கோடி ரூபாய்க்கு. ஆனால் எல்லாருமே பேசக்கூடியது வந்து இப்போ தருமபுரி மக்கள் மட்டும் இல்லை, இப்போ சேலம் ஆகட்டும், அப்புறம் பெங்களூர்ல ஆகட்டும், நிறைய பேர் வந்து இந்த சாலை யாரெல்லாம் வந்து பயன்படுத்தியிருக்காங்களோ எல்லா இடத்துலமே இருந்து ஒரு பாசிட்டிவான ஒரு மெசேஜ் வருது. எல்லாருமே அது வந்து கொண்டாடுறாங்க. சோஷியல் மீடியா ஆகட்டும், அதே மாதிரி வந்து இருக்கக்கூடிய நிலவரத்தை கள நிலவரத்துலையும் வந்து எல்லாருமே வந்து இதுக்காக எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்ததுல ஒரு விடிவு காலம் வந்திருக்குன்ற நினைக்கும் போது வந்து எல்லாருக்கும் அது கேட்கும்போது இன்னும் மகிழ்ச்சியா இருக்கு இந்த திட்டம்.
இப்ப அந்த ஒப்பந்ததாரர்கிட்ட புதுசா அமைக்கிற வரைக்கும் மாற்று வழிகள் ஏதாவது ஏற்பட சொல்லி கேட்டிருக்கீங்களா?
இல்லை, அது ஒப்பந்ததாரோடைய அதோட அவங்க கோரிக்கை இதுலேயே வந்து வந்துடும். அவங்களுக்கான மினிமம் அந்த டெண்டர் பிட்டு குவாலிஃபிகேஷன்லேயே அவங்களுக்கு வர்றது என்னன்னா, முதல்ல பணி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சாலைகளுக்கு வந்து சரி செய்து போக ஏன்னா டைவர்ஷன் இருக்கும், அதிக விபத்துகள் நடக்கக்கூடிய பகுதியாக அது வந்து மாற இருக்கக்கூடிய சூழல்ல எப்பயுமே வந்து ஒரு டெண்டர் எடுக்கிறவங்களுடைய முதல் வேலை இருக்கக்கூடிய அந்த டைவர்ஷன சாலைகள்லாம் சரி செய்து அவர்களுக்கு மாற்றுப்பாதையெல்லாம் அமைத்து தந்து அதுக்கு பின்புதான் அவர்கள் வேலையை ஆரம்பிப்பாங்க. இப்போ எடுத்திருக்கக்கூடிய போபாலை சார்ந்த நிறுவனம் திலீப் பிட்கான் எடுத்திருக்காங்க. அவங்க ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்க, அவங்க தான் லோவஸ்ட் பிட்டர். அவங்களுடைய இது பார்க்கும்போது வந்து மைசூர் பெங்களூர் ரோட்லாம் போட்டிருக்காங்க. ஸோ தரமாக தான் போடுவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்மளும் தொடர்ந்து வந்து ஆய்வு மேற்கொள்வோம், அவங்களுடைய தொடர்பில் இருப்போம். அந்த சாலை வந்து மிக சேஃபான ஒரு சாலை அமைப்பதற்கான நம்மளுடைய ஒத்துழைப்பு அவங்களுக்கு என்றைக்கும் இருக்குது.
ஒகேனக்கல் 2.0 ஒன்றுக்கு ஜப்பான்ல ஆய்வு பண்ண வந்திருக்காங்க.
இன்னைக்கு வந்திருக்காங்க.
அதை பத்தி.
ஆமாம், நம்மளோட இன்னொரு அதிகமான நிதி பெறக்கூடிய வந்து திட்டம்னு பார்த்தீங்கன்னா வந்து 7980 கோடியில் வந்து ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் ஃபேஸ் 2 2054 வரைக்கும் சிப்காட் மற்றும் தருமபுரி விரிவாக்கப்பட்ட கிருஷ்ணகிரி மாவட்டங்கள் எல்லாத்துக்கும் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இல்லாத ஒரு 2 மாவட்டங்களாக அறிவிக்கிறதற்கு 4500 கோடி வந்து ஒன்றிய அரசிடமிருந்து ஜல்ஜீவன் திட்டம் மூலமாக அந்த திட்டத்தை நாம் பெற்றிருக்கோம். மீதி இருக்கக்கூடிய பணம் வந்து ஜப்பான் நிறுவனத்துக்கு வந்து நம்ம, ஏன்னா ஃபேஸ் 1 வந்து ஜப்பான் நிறுவனம் தான் நமக்கு வந்து நிதி அளித்திருந்தார்கள். அது மிக சிறப்பான ஒரு திட்டமாக அமைந்தனால அது A+ கொடுத்திருந்தாங்க. இப்போ தொடர்ந்து வந்து ஒன்றிய அரசிடமிருந்து அந்த ஃபைல் மூவ் ஆகி ஜிகாவிடம் சென்றிருந்தது. இன்னைக்கு வந்து 5 அதிகாரிகள் ஜிகா ஜப்பான் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் வந்து இன்னைக்கு ஆய்வுக்கு வந்து ஒகேனக்கல் போயிருந்தாங்க. அவங்க போயிட்டு மிக திருப்திகரமாக வந்து அவங்க ஆய்வு வந்து நடத்தியிருக்காங்க. மிகவும் விரைவில் அதற்கான அவர்களுடைய லோன் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருச்சுன்னா அதற்கான திட்டங்கள் வந்து அந்த அடிக்கல் நாட்டி அந்த திட்டம் வந்து மிக விரைவில் வந்து நம்ம ஏற்கனவே ஃபேஸ் 1 பண்ணியிருக்கனால நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கனால அது செகண்ட் ஃபேஸ் வந்து மிக விரைவில் வந்து நடத்தப்படும்ன்ற அந்த ஒரு நற்செய்தியும் நான் சொல்லி.